எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor. Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த வாரங்களில் ட்ரம்ப்போட டேரிஃபைனால் உலக வர்த்தகத்தில் ஒரு வர்த்தக போரே நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் புதன்கிழமை நைட்டு என்ன சொன்னாருன்னா, இந்த டேரிஃபையெல்லாம் நான் சடனாக ஒரு 90 நாளைக்கு நிறுத்தி வைக்கிறேன், ஆனால் சைனாவுக்கு மட்டும் 125% இமீடியட்டாக கொண்டு வரேன்னு சொல்லி போட்டார். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அமெரிக்க பங்கு குறியீடான டவ் ஜோன்ஸு ஏறக்குறைய 8% ஒன் டேலேயே மூவ் ஆயிடுச்சு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 12% ஒன் டேல கெயின் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் S&P 500 பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 9.5% ஒரே டேயில் உயர்ந்திருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்ம மார்க்கெட் இன்னைக்கு லீவு. இந்த கொண்டாட்டத்தை நம்மளால் கொண்டாட முடியல. அதுதான் ஒரு சின்ன வருத்தமாக இருக்குது. இந்தியாவில் வர்த்தகமாகக்கூடிய சில பங்குகள் குளோபல் மார்க்கெட்லேயும் வர்த்தகமாகும். அப்படி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆக்சிஸ் பேங்க் அரௌண்ட் 2.4% உயர்ந்திருந்தது. டாக்டர் ரெட்டி அரௌண்ட் 4.7% உயர்ந்திருக்கு. HDFC bank பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 2.9% உயர்ந்திருக்கு. ICICI bank பார்த்தீங்கன்னா 3.6% உயர்ந்திருக்கு. இன்ஃபோசிஸ் 7.55% உயர்ந்திருக்கு. இன்ஃபோசிஸ்லாம் தாறுமாறாக ஏறி இருக்கு. ஸோ then Wipro பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 3.9% ஏறி இருக்கு. ஐடி பங்குகள் மிக அதிகமாக உயர்ந்திருக்குன்னே சொல்லலாம். நாஸ்டாக் 12% உயர்ந்திருக்கிறதுனால ஐடி ஸ்டாக்ஸ்லாம் பயங்கரமாக ரேலி ஆயிருக்கு. இப்போ நம்ம அமெரிக்க குறியீடான டவ் ஜோன்ஸ் எந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்குன்னு பார்ப்போம். கோவிடுக்கு அப்புறம் உலக மார்க்கெட்டும் சரி இந்திய மார்க்கெட்டும் சரி நல்லாவே உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா கோவிட்லேருந்து இந்த ஒரு ட்ரெண்ட் லைனை தான் ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு முறை, செகண்ட் இங்கே ஒரு முறை எடுத்திருக்கு. தென் இப்பயும் அந்த சப்போர்ட் லைனுக்கு பக்கத்தில் தான் வந்து சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு நியூஸ் பேசிஸில் மூவ் ஆனாலும் அந்த சப்போர்ட் லைனை இது சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம குறிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ரேலி கொடுத்துருக்கு. ஒரே ஒரு முறை தான் டவுன், அதாவது 2022-23 பிட்வீனில் நல்ல கிராஷ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நல்ல ரேலி திரும்ப அகைன் ஃபால் ஆயிருக்கு. ஆனால் அந்த சப்போர்ட் லைன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ நல்லா ரைஸ் ஆயிருக்கு. அகைன் இந்த சப்போர்ட் லைனுக்கு வருமானு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது S&P 500. S&P 500 பாருங்க, எக்ஸாக்டாக இங்கே ஒரு முறை சப்போர்ட்டு, ரெண்டாவது முறை சப்போர்ட் எடுத்திருக்கு, மூணாவது முறையும் அந்த லைன் பக்கத்தில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ கோவிட்லேருந்து இந்த ட்ரெண்டிங்கில் தான் ஒவ்வொரு இண்டெக்ஸுமே மூவ் ஆகிட்டு இருக்கு. தென் நம்ம இப்போது ஜப்பானோட நிக்கி இண்டெக்ஸை பார்த்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கோவிட்லேருந்து பக்காவாக இந்த ட்ரெண்ட் லைனில் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. அதே ட்ரெண்ட் லைனில் இப்பயும் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இங்கே ஒரு முறை சப்போர்ட் எடுத்திருக்கு, இங்கே அகைன் சப்போர்ட் எடுத்திருக்கு, இப்பயும் அந்த ட்ரெண்ட் லைனை சப்போர்ட் பண்ணியிருக்குங்கிறத இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ சில டேரிஃப் நியூஸால் தான் மார்க்கெட் ரேலி ஆகுதுன்னு சொன்னாலும், ஆனால் அது சப்போர்ட் லெவல் பக்கத்தில் இருந்து அந்த நியூஸ் வருதுங்கிறது டெக்னிக்கலாகவும் அந்த இடத்த சப்போர்ட் பண்ணுதுங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போது கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான புள்ளி ஸ்கேண்டிலோட முடிஞ்சிருக்கு. சூப்பரான கேப் அப் நடந்திருக்கு. நாளைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிற வரைக்கும் ட்ரம்ப் திரும்ப எதுவும் ட்வீட் பண்ணாமல் இருந்தால் நம்ம மார்க்கெட்டும் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நம்ம மார்க்கெட் எப்படி கண்டிஷனில் இருக்குது, என்ன மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்குது, என்ன மாதிரி பேட்டர்னில் இருக்குங்கிறத இப்போ நம்ம செக் பண்ணலாம்.
நான் இங்கே வீக்லி கேண்டிலில் மாற்றுறேன். கோவிட்லேருந்து நம்ம மார்க்கெட்டும் சேம் நம்ம யூஎஸ் மார்க்கெட்டை பார்த்த அதே பேட்டர்னில் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பேட்டர்னை நம்ம மார்க்கெட் பிரேக் பண்ணியிருந்துச்சு. வழக்கமாக இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை பிரேக் பண்ணும்போது ஒரு நல்ல ஃபால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரைஸ் ஆனால் அது ஒரு நல்ல புல்லிஸாக இருக்கும். பட் ஆனால் அந்த பேட்டர்னை பிரேக் பண்ணிவிட்டு சில சமயம் ஃபால்ஸ் பிரேக் அவுட்டாக கூட ஆயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது 3 டைம் சப்போர்ட் எடுத்து 4th time இங்கே பிரேக் ஆனிச்சு. ஆனால் அது எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பத்திலேயே மார்க்கெட் மேலேயும் கீழேயும் ஸ்விங் ஆகிட்டே இருக்குது. இப்போ திரும்பவும் கேப்பப் ஆக போகுது. ஒரு வேளை திரும்பவும் அகைன் அங்கேருந்து ஒரு 20,000 வந்துட்டு போகுமா, இல்லை அப்படியே மார்க்கெட் அப் ட்ரெண்ட் திரும்பிடுமான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லாஸ்ட் வீடியோவில் தான் இந்த மோத்திலால் ஓஸ்வால் நாஸ்டா 100 ETF பற்றி பேசியிருந்தோம். ஒரு 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அரௌண்டு 22% கிட்ட இந்த ETF வந்து விழுந்திருக்கு. நாஸ்டாக் இறங்கி இருந்தது, அதனால் இதுவும் இறங்கி இருந்தது. இது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் அரௌண்டு 140லேருந்து 220 ரூபா வரைக்கும் ரைஸ் ஆயிருந்தது. அகைன் இப்போ 180 ரூபா நம்ம லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணும்போது இப்போ 160 ரூபா இருக்குது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக் நிறுவனங்களில் நீங்கள் முதலீடு பண்ணணும்னா இந்த ETFல ஈஸியாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா அதில் முதலீடு பண்ணதுக்கு நிகராக லாபம் அடையலாம். இன்னும் மார்க்கெட் சரிவை சந்திச்சா கூட அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணி நீங்கள் SIP மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ணலாம் தாராளமாக. அதே போல் தான் இந்த மஃபாங் அப்படிங்கக்கூடிய மிரே அசெட்டோட மஃபாங்கக்கூடிய ETF, இந்த ETFும் பார்த்தீங்கன்னா அந்த டெக் நிறுவனங்களுக்கு கூடிய மிகப்பெரிய 10 கம்பெனியில் முதலீடு பண்ணுவாங்க. இவங்களும் லாஸ்ட்டாக 2 மாதத்தில் 20% இறங்கியிருக்கு. கடந்த 1 இயரில் 100 ரூபாயிலிருந்து அரௌண்டு 150 ரூபாய் வரைக்கும் உயர்ந்துட்டு இப்போ அகைன் திரும்பவும் 100 ரூபாய்க்கு பக்கத்தில் வந்திருக்கு. இதையும் நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் ரிஸ்க் ரிவார்டுங்கிறது இந்த மஃபாங்கில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா வெறும் 10 கம்பெனிகளில் மட்டுமே இவங்க முதலீடு பண்ணியிருப்பாங்க. இந்த மோத்திலால் ஓஸ்வால் நாஸ்டா 100 ETFங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் குறைவாகவே இருக்கும். ஏன்னா இவங்க அவங்களோட ஹோல்டிங்ஸில் நாஸ்டா 100ல் இருக்கக்கூடிய ஹண்ட்ரட்ஸ் கம்பெனிஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அரௌண்ட் ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒரு ஈவனான வெயிட்டேஜ் கொடுத்துட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த 100 கம்பெனிஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களோட ரிஸ்க் ரிவார்டுங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்பிள், டெஸ்லா, மெட்டா இந்த மாதிரி எல்லா கம்பெனிகளையும் நீங்கள் ஒன் செகண்ட் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். என்னென்ன கம்பெனியில் எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்கிறத அந்த 100 கம்பெனியுமே இங்கே லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் செக் பண்ண முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே டெக்னாலஜி ஓரியன்ட் கம்பெனி தான் இருக்கும். டெக் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ETF மூலிமா முதலீடு பண்ணலாம். அதுவே இந்த மிரே அசெட்டோட மஃபாங் ETFல முதலீடு பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும், ரிவார்டும் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபண்டில் வெறும் 10 பத்து கம்பெனி அந்த டெக் ஸ்டாக்கில் டாப்பில் இருக்கக்கூடிய 10 கம்பெனிகளில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இங்கே எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனிலையும் அரௌண்ட் ஈவனாக ஒரு 10% அரௌண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதில் Meta, CrowdStrike, Netflix, Apple, Nvidia, Amazon, Microsoft இந்த மாதிரி 10 பத்து ஸ்டாக்ஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும், வீழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். ஒரு வேளை மார்க்கெட்டுங்கிறது அதிக ரேலி கொடுக்குதுனாலும் உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கும். இல்லை இன்னும் வீழ்ச்சியை சந்திக்குதுன்னா அதிகமான வீழ்ச்சியும் சந்திக்கும். ஸோ உங்களோட கோல் என்ன, உங்களோட ரிஸ்க் ரிவார்டு என்னங்கிறத பார்த்துட்டு எந்த ETFல முதலீடு பண்ணாலும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கும் இல்லை அது தொடர்பான சந்தேகங்களுக்கும் என்னை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நான் AMFI register mutual fund distributor. என்னோட ரிஜிஸ்ட்ரேஷன் கோட் 326486. நீங்கள் உங்களோட முதலீடுகளை துவங்குறதுக்கு சரியான ஆலோசகரை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவே முக்கியம். Association of mutual fund in India இந்த வெப்சைட்டில் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் லொகேஷன் அப்படிங்கிற சர்ச் பண்ணிவிட்டு இந்த ஏரியாவில் என்னோட ARN கோடை 326 and 486 அப்படிங்கிற நம்பரை பேஸ்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா என்னோடய ஃபுல் டீட்டெயிலும் கீழே வந்துடும். என்னோடய பேர், அட்ரஸ்ஸு, என்னோடய மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், நான் எந்த டிஸ்ட்ரிக்ட், பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட், இது எல்லாமே வந்துடும். என்னோடய ஐடி வேலிடில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதும் இங்கே எக்ஸ்பைரியில் காமிச்சிரும். ஸோ இப்படி தான் நீங்கள் செக் பண்ணணும். ஓவராலாக நம்மளோட பங்கு சந்தை ஃபுல் ரெகுலேஷன்ஸும் செபியோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். செபியோட கைட்லைன்ஸுக்கு கீழே ஆம்ஃபி, அதாவது association of mutual fund in India, இவங்க mutual funds AMC and mutual fund distributor இவங்களை கைட்லைன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் செபி ரிஜிஸ்டர் அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆம்ஃபி ரிஜிஸ்டர் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற மெயில் ஐடி அல்லது வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா என்னை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.